Thank you. Membership join பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. பாதியே போதுமா உனக்கு? 1199 வேணாமா? வாங்க மணி, ஹாய். ஹாய் தனா, எப்படி இருக்கீங்க? Love you so much. அக்கா ப்ரா போட்டிருக்கீங்களா? டேய் போடலடா மச்சி. ஹாய் குமார், எப்படி இருக்கீங்க? நம்பர் அனுப்புங்க. அமுச்சிருவோம்டா தங்கம், அமுச்சிருவோம். மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. 1199. Love you love you love you. ஏன் மச்சி? ஏ சூப்பர் ஸ்டிக்கர் பண்ணி விட்றா, நான் எடுத்துகிட்டு போட்டு காமிக்கிறேன். PK hi. வசதி இல்லை மச்சி. ஹாய் குமாரே, எப்படி இருக்கீங்க? ஹாய் ஆண்டி, கிசு கொடு. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிட்டு வாடா. மச்சி சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் மச்சி, சப்பாத்தி. வாங்க சேவியரு, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கரெக்டாக வந்து அட்டன் பண்ணிடுறீங்கப்பா. ஹாய் உத்தமி, உரிமி உரிமி. நல்லா இருக்காங்க கோகுல் கிருஷ்ணா, எல்லாருமே நல்லா இருக்காங்க. ஹாய். 1199 இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. Hi Kathirvel, hi Madhavan, my sweet heart, thank you thank you thank you செல்லக்குட்டி. Satish hi. Hi Xavier. உத்தமியா? சும்மா உரிமை சத்தம். சாப்பிட்டியா? சாப்பிட்டேம்மா. ஓகேம்மா, மிஸ் you baby. ஏம்மா ப்ரா போடலை? சூப்பர் ஸ்டிக்கர் பண்ணி விட்றா, எடுத்துருவோம். ஹாய் கிருஷ்ணா, ஹாய் சிஸ்டர். வாங்க கேட்டைகர், எப்படி இருக்கீங்க? சதீஷு ஹாய். நான் மச்சி மாப்பிள்ளை தள்ளி வை மச்சி, எப்போ தான் தம்பி தூங்குறான். ஏ போடா மூடிக்கிட்டு. கேட்டைகர் என்னது புரியலை. எதுலையுமே ஜாயின் பண்ண மாட்டீங்களே கேட்டைகரு. சாப்பிட்டீங்களா? ஹாய் ராமச்சந்திரன், ஹாய், எப்படி இருக்கீங்க? மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. 1199. இன்னைக்கு குஜாலா மஜாலா தான், இன்னைக்கு ஜாலியாக போக போகுது லைவு. நீங்கள் மறக்காமல் ஜாயின் பண்ணிவிட்டு ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. போனால் வராது பொழுது ஒன்றா கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி. My favourite girl நீ, தேங்க்யூம்மா, thank you செல்லக்குட்டி. ரொம்ப நன்றிம்மா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். சப்பாத்திக்கு நான் குருமா வச்சேன். நீங்கள் எல்லோரும் லைவில் வந்தவங்க எல்லாருமே என்ன சாப்பிட்டீங்க? கொஞ்சம் மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் மாதவன், மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. இட்லி குருமா. ரெண்டு இட்லி சாப்பிட்டேன் வை, அது ரெண்டே ரெண்டு இட்லி.
2500னா இல்லை, அப்போ 2500 சூப்பர் ஸ்டிக்கர் பண்ணு. நீ சும்மா விளாடாத கேட்டகிரி. நான் வந்துட்டேன் வாங்க. பூங்கிறேன் சுப்பிரமணி. மச்சி மாமா அப்போ அம்மா அப்பம்மா விளையாட்டு விளையாடி பார்ப்போம்மா செல்லம் செல்லம் அப்படிங்கிற மாதிரியா? ஏன் மல்லிகைப்பூ பூச்சி வாடுதே, மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே. எப்படி ஜாயின் பண்ணுறது? நீங்கள் கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும் பாருங்க தங்கம், அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நாக்கு கிடைக்குமா இட்லி? நாங்கள் கிடைக்குமாவா? வாங்க வாங்க மோகன், ஹாய். நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? 90 கிட்ஸ். ஐயோ நான் 90லாம் கிடையாது. கோகுல் கிருஷ்ணா மல்லிகைப்பூ வச்சு வாடுது. ஆமாம் ஓகேடா பிரபாகரன், மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோடா. Beautiful girl me, thank you Senthil. Hi Kathirvelu, எப்படி இருக்க? சாப்பிட்டாச்சுமா சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன நதியா சமையல்? நான் வந்து சப்பாத்தியும் குருமா வச்சேன். Thank you thank you. Video super, thank you. உங்கள் உதடுகள் சூப்பர், thank you. ஏய் உரிமை சத்தா என்னது? மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. 1199 சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் போகலாம்.